அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம ஹபீஸ் கிச்சனில் சப்ஜா விதையோட நன்மைகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன நன்மைகள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் சப்ஜா சீட். இது வந்து பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சும் இருக்கும், தெரியாமலும் இருக்கும். இது எள்ளு மாதிரி சின்னதாக கருப்பு கலரில் இருக்கும். இதை வந்து ஆங்கிலத்தில் basil சீட்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து இனிப்பு துளசி செடியில இருந்து தான் இதை எடுக்காங்க. மதுரையில் ஜிகிர்தண்டா ரொம்ப ஃபேமஸ். ஆனால் ஜிகிர்தண்டாவில் போடுற இந்த basil சீட்ஸை பற்றி இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமே இருக்குது. basil சீட்ஸை நான் இப்போ ஒரு ஸ்பூன் தான் ஊற போட்டேன். எவ்வளோ நிறைய வந்திருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப குளிர்ச்சியானது. இது வந்து நிறைய நோய்களை தடுக்கிற சக்தி இதுக்கு உண்டு. இது வந்து நிறைய மில்க் ஷேக், ஜூஸு, சில ஐஸ்கிரீமில் கூட இதை சேர்ப்பாங்க. இந்த சம்மர்லேயும் Iftaar டைம்லேயும் இந்த குளிர்ச்சியான basil சீட்ஸ் எடுத்தால் நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் நன்மை இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த basil சீட்ஸை பதிமூணு கிராம், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து தினமும் எடுத்துக்கிட்டோம்னா அதில் உள்ள தாது சத்துக்கள் நம்ம உடம்புக்கு தேவையான பதினஞ்சு பர்சன்டேஜ் கால்சியம், பத்து பர்சன்டேஜ் மெக்னீசியம், இது ரெண்டுமே நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இதில் ஏழு கிராம் ஃபைபரும் நமக்கு கிடைக்கும். ஆயுர்வேதாலையும் சீன மருத்துவத்திலையும் இதை நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இந்த கால்சியமும் மெக்னீசியமும் நம்ம எலும்போட உறுதிக்கும் நம்ம தசையோட உறுதிக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடம்புக்கு தினமும் தேவையான டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபைபர் இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் basil சீட்ஸ்லேயே கிடைக்கும். இதில் இரும்பு சத்து இருக்குது. பெரும்பாலும் நமக்கு இரும்பு சத்து பால், அதுக்கப்புறம் மீட்ல இருந்து தான் கிடைக்கும். இது ரெண்டும் சாப்பிட்றதுனால அலர்ஜி வர்றவங்களுக்கு இந்த basil சீட்ஸ் ஒரு வரப்பிரசாதமாக அமையுது. இதில் basil சீட்ஸில் ப்ரோபயோட்டிக்ஸ், அதாவது குட் பாக்டீரியாவும் இருக்குது. இந்த குட் பாக்டீரியா வந்து நம்ம சாப்பாட்டு செரிமானத்துக்கு உதவி செய்யுது. இந்த basil சீட்ஸ் வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுது. அதுக்காக நம்ம basil சீட்ஸே டிபெண்ட் பண்ணி இருந்தோம்னா வெஜ்ஜீஸ் அது எல்லாத்தையும் சாப்பிட்டாதான் நமக்கு ப்ராப்பராக வெயிட் லாஸ் ஆகும். நம்ம வந்து முப்பது நாளைக்கு பத்து கிராம் சப்ஜா சீட்ஸை வெறும் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம blood sugar seventy percentage reduce ஆகுங்கிறத ரிசர்ச் மூலியமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. தினமும் முப்பது கிராம் basil சீட்ஸ் சாப்பிட்டு வர்றவங்களுக்கு எட்டு பர்சன்டேஜ் பேட் கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் ஆகுதுங்கிறத ரிசர்ச் மூலியமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம வீட்டில் மட்டும் இல்லாமல் ஃபுட் இண்டஸ்ட்ரியிலையும், அதாவது ஐஸ்கிரீம், சூப், சாஸ் இதெல்லாம் தயாரிக்கிற இண்டஸ்ட்ரியிலையும் சப்ஜா விதை ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது.
ஐஸ்கிரீம்குள்ள வெளியே இருந்து ஏதாவது கெட்ட பாக்டீரியா வராமல் தடுக்கிறதுக்கு இந்த basil சீட்ஸோட இந்த கம் பேஸ் தான் ஹெல்ப் பண்ணுது. சில சமயம் ஐஸ்கிரீம்குள்ள சின்ன சின்ன ஐஸ் கிறிஸ்டல் வரும், அது வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த basil சீட்ஸ் தான் ஹெல்ப் பண்ணுது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஜெல்லி, யோகர்ட், மயனீஸ் போன்ற ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லையும் இந்த சப்ஜா விதையை சில பேர் சேர்த்து வராங்க. என்னதான் பயன் தரக்கூடிய இந்த சப்ஜா விதைகளை அந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸில் சேர்த்தாலும் அது எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணலை. ரொம்ப ஃபேமஸான ஜிகிர்தண்டா, ஃபலூடா போன்ற ட்ரிங்க்ஸ்லேயும் இது சேர்க்குறாங்க. அதில் ஐஸ்கிரீம் சேர்க்குறதுனால அந்த ஐஸ்கிரீம் சில சமயம் இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். அந்த இன்ஃபெக்ஷனை கூட இந்த basil சீட்ஸ் குறைக்கி. இவ்வளோ பயனுள்ள இந்த basil சீட்ஸை நம்மளும் தினமும் சாப்பிட்டு வருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.